ஆர்த்தி, இன்ஸ்டா ஐடி குடுக்காதம்மா. ராமுக்கு மட்டும் குடுக்காத.
ம். புரியல நந்தகுமார் யாருன்னு எனக்கு தெரியல. நீங்கள் என்ன போடுங்க நாயுடுனா புரியல எனக்கு நந்தகுமார் நீங்கள் போடுறது. ஹாய் விவேக்.
இன்னைக்கு லீவ் விட்டுருமா. ராமுகிட்ட பேசாதம்மா.
ஆமாம் தம்பி, தூங்கணும்ப்பா. அப்படின்னா என்னது நந்தா டாடி?
ம்.
நாயுடு கேசட்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்னது?
நாயுடு.
ஏதோ போட்டிருக்காங்க, எனக்கு புரியல. அப்படின்னா என்னது?
என்னது நாயுடு?
அது என்னன்னு தெரியல, படி, எனக்கு ஒன்றுமே புரியல.
ஏன் பாபு? தூங்குங்க இந்த டைம் பேட் கமெண்ட் நெறைய வரும். அது அவ்வளோதான். நாயுடு கேஸ்டா?
ஹலோ ஆனந்தி. ஆனந்தின்றது உங்கள் பேரா?
நந்தகுமார் என்ன சொல்லியிருக்கீங்க? சொல்லுங்க. என்ன போடுறீங்க?
ஹாய் விக்டோர்.
புரியல.
ஹலோ. உங்கள் சேனல் நேம் என்ன ராம்? இனி இரவு வணக்கம் ஜோஷ்.
இந்தாம்மா.
ஏம் டாடி? பொண்ணு அ- ஓ, பொண்ணு அலையன்ஸ் பார்க்குறீங்களா?
அவங்க நாயுடு கேஸ்ட்.
உங்களுக்கே மனசாட்சி இருக்கா? அதுக்கு என்ன அர்த்தம்னே தெரியாது, என்கிட்ட வந்து கேட்குறீங்களே.
பொண்ணு வேணா இந்த லைவுக்கு வாங்க. ராம் இருக்காரு. அவர்ட்ட கேட்டு பாருங்க.
ஐயோ ஐயோ. ஹாய், இரவு வணக்கம்மா. குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸுங்க கோகோனட்.
பொண்ணு வேணும்னா ராமுக்கு தான் தெரியும்.
பாய் பாய்.
ராம் மட்டும் தான் அந்த பிசினஸ்ல இருக்காரு.
ஓகே தம்பிதுரை, ஓகேப்பா. ஹாய், இரவு வணக்கம் சகோ. ராமுக்கு ராமுக்கு மானம் போகுதா? வந்- வந்துச்சு அக்கா. ஹாய் வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். Good night, sleep well. ஓகேங்க, குட் நைட், ஸ்லீப் வெல். எவ்வளோ அழகாக வந்து கமெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. ஓகே ஓகேடா பாப்பா.
ராம் இருக்கியா?
டிபிவி தானா வச்சு.
ராம்.
ஹாய் முகமது.
போவாத ராம், வா ராம்.
எஸ் அக்கா. என்ன சகோ லைவ் கிளம்பியா? என்ன சொல்கிறீங்க? சரி, ஓகே. ஓகே சிஸ்டர், நான் கிளம்புறேன். Okay brother, bye bye brother.
Ram எங்க இருக்க? வெளிய வா, இன்னொரு முகத்த காட்டு.
Hello Dhanushyan. Dhanushyan இப்போ வர்றேன் பாருங்க. డాడీ అన్ని దాంట్లో ఒకటి ఒకటి వేసేస్తాం డాడీ.
ம்.
వారు ఆ డాడీకి వచ్చేస్తాం డాడీ. ఇది రేపు వేసేస్తాం డాడీ తొందరగా.
லைவ் தானே முக்கியம் இன்னைக்கு.
హాయ్ అన్నా, சாப்பிட்டீங்களா ப்ரோ?
சாப்பிட்டேன்ப்பா. ஏம்மா இவ்ளோ கிட்டக்க?
எஸ் எஸ் பிரதர் வணக்கம். ஹாய் அக்கா, ஹாய் மூர்த்தி.
லைவ் பிரியா லைவ் வேணாம், கட் பண்ணிடலாம் அப்படி சொல்லுது அக்கா.
சாப்பிட்டீங்களா? செந்தில் டாடிமா, ஜ யார் மேலே போட்டு அமுக்குறது?
டாம்சி டாம்சி.
செந்தில் குமார் சாப்பிட்டீங்களா நீங்க? ஹாய், இரவு வணக்கம். ராம் மட்டும் ஏன் வம்பு இழுக்கிற இழுக்கிறீங்க எல்லாரும்? ஏன் ராம இழுக்கிறீங்கன்னு இப்ப ஆர்த்தி கேட்குறாங்க.
நீ கவலைப்படாதம்மா ஆர்த்தி.
கோகனட் நம்ம வீட்டில் இன்னைக்கு சாம்பார் தாங்க, வேற ஒண்ணுமே இல்லை.
ஆர் ஆர்த்திம்மா நீ கவலைப்படாத.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
ராம மட்டும் நம்பிடாத.
சாப்பிட்டீங்களா எஸ் எஸ் பிரதர்? ஏன் வரதே இல்லை லைவுக்கு? இங்க இருக்காரு, இங்க இருக்காரு. அவன் தான் காமெடி பண்ணிட்டு இருப்பான்.
எஸ் எஸ்.
அதானா மேடம் கோயம்புத்தூர். ஆமாங்க, நான் வந்து இப்பதான் துபாயில இருந்து கோயம்புத்தூர் ஷிஃப்ட் ஆயிருக்கேன். ஆமா. மந்த்ரா ஹாய். ராம் பாவம் அப்படின்னு ஆர்த்தி சொல்றாங்க. பேபி என்ன பண்றாங்க? பேபிலாம் தூங்குறாங்க.
சரிம்மா கூப்பிடுமா. நீ கூப்பிட்டாதாம்மா ராம் வருவார். தலைவர் திமிங்கலம் வருவார். கூப்பிடுமா.
ஐயோ, ரெண்டு லைவ் போடுறீங்களா? ஆமா.